Hi friends, welcome back to my channel Vasantha Illam. இன்றைக்கி ஆஷாட நவராத்திரி எட்டாம் நாள் சிறப்பு பூஜை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேவி ஸ்ரீ சாகம்பரி தேவி தாங்க இன்றைக்கி நம்ம வழிபட போகிறோம். இன்றைக்கி வாராகி அம்மா தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் வந்து மூணு அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பால், மஞ்சள், குங்குமம் மூணு அபிஷேகம் தான் அம்மா தாயாருக்கு இன்றைக்கி பண்ணியிருந்தேன். நாளைக்கு ஆஷாட நவராத்திரி ஒம்போதாவது நாள் கடைசி நவராத்திரி பூஜை. அதனால் நாளைக்கு அம்மாவுக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம்லாம் எல்லாமே நாளைக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதேமாதிரி வாராகி அம்மா தாயாருக்கு நாளைக்கு படையல் இட்டு நம்ம பூஜை பண்ண போகிறோம். நாளையோட வீடியோவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வாராகி அம்மாவுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணி பூவால் அர்ச்சனை செய்து அம்மாவுக்கு இன்றைக்கி மல்லிப்பூ, பன்னீர் ரோஸு, மறிக்கொழுந்து மூணு பூவாலையும் அம்மாவுக்கு அர்ச்சனை செய்து இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருக்கேன். வாராகி அம்மா தாயாருக்கு இன்றைக்கி சிம்பிளாக தான் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். மூணு அபிஷேகம் சிம்பிளாக தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி அம்மாவை அலங்காரம் பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு மஞ்சள் குங்கெல்லாம் இட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சொன்ன மாதிரி மல்லிப்பூ, ப பன்னீர் ரோஸு, அப்புறம் மறுக்கொழுந்து செம்பருத்தியும் கிடச்சிருந்தது இன்றைக்கி. அதனால் செம்பருத்தியும் வச்சுருந்தேன். அம்மாவுக்கு இன்றைக்கி சாத்த போகிற வஸ்திரம் பார்த்தீங்கன்னா pink colour saree, pink colour blue colour border போட்ட சாரியில் தான் இன்றைக்கி இன்றைக்கி அம்மாவை நம்ம அலங்காரம் பண்ண போகிறோம். நம்ம தினந்தோறும் அம்மாவை ஒவ்வொரு அலங்காரத்துலேயும் நம்ம ரசித்து நம்ம கையாலே அந்த அம்மாவுக்கு நம்ம புடவை கட்டி அந்த அம்மாவை அலங்காரம் பண்ணி பார்த்தது ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இப்போ வாராகி அம்மா தாயாருக்கு புடவெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு நகைங்க எல்லாமே போட்டு அந்த அப்புறம் சூளமும் உலக்கையும் வச்சு அந்த அம்மாவை நல்லா அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மனசில் ஒரு கவலை வந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் தான் வாராகி அம்மாவுக்கு தீபம் போடுவோம், தினமும் நெய்வேத்தியம் வச்சு தினமும் தான் பூஜை பண்ணுவோம். ஆனால் இந்த அது வந்து சிம்பிளாக பண்ணுற மாரி இருக்கும். எனக்கு இந்த ஒம்பது நாள் ஆஷாட நவராத்திரி இந்த ஒம்பது நாளுக்கும் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி அம்மாவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புடவையில அந்த அம்மாவை ரசித்து பார்த்து நம்ம கையாலே அலங்காரம் பண்ணி நம்ம ஏதோ பெரிய ஒரு அலங்காரத்தில் அம்மாவை பார்த்துன்ட்டு நாளைக்கு முடிய போதா அப்படின்ற மாரி ஒரு சின்னதாக ஒரு கவலை இருக்குது. அம்மாவை அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அம்மாவை நானே ரொம்ப ரசித்து கண்ணு வச்சுட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு அம்மா பார்க்க ரொம்ப இதுவாக இருந்தாங்க. நான் எப்பவுமே பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவருக்கு வீடியோ கால் பண்ணி காமிப்பேன். ஆனால் இன்றைக்கி அம்மாவை அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த செகண்டே அவருக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சு பாருங்கள் அம்மாவை பாருங்கள், ஆனால் கண்ணு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் காமிச்சேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு சாதமும் பைத்தம்பருப்பு சுண்டலும் மாதுளம் பழம் தாங்க வச்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பவுமே இந்த ஆஷாட நவராத்திரி இந்த எட்டு நாள் பூஜைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் ஏதாச்சும் வச்சு தீபம் ஏற்றி விட்டுருவேன். அப்புறமா ஈவினிங் பூஜை தான் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு எல்லா விளக்குமே ஏற்றி பூஜை பண்ணுவேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தெல்லாம் கழித்து குத்து விளக்குலாம் குளிர வச்சிரும். ஆனால் காமாட்சி அம்மா விளக்கு மட்டும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா அவர் வந்து வேலையிலேருந்து வரத்துக்கு லேட் ஆகுன்றதுனால அவர் வந்து வீடியோ காலில் பார்த்தாலும் அவர் நேரில் வந்து பார்த்து எனக்கு அவர் தரிசனம் வாங்கணுன்றதுக்காக அவர் வர வரைக்கும் காமாட்சி அம்மாவுக்கு எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். எப்போவுமே லெவல் லெவல் தேர்ட்டிக்கெலாம் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. வந்தவொடனே எப்போவுமே முகம் கை காலெல்லாம் அலம்பிட்டு வந்து அப்புறம் வாராகி அம்மா கிட்ட வீந்து கும்பிட்டு அதுக்கப்புறமா அவர் பிரசாதம் எடுத்து சாப்பிட்ட பிறகு தாங்க நான் வழுக்கே குளிர வைப்பேன். என்னுடைய தினம் பூஜை இப்படி தாங்க இருந்தது.